தானிய உணவுகளை வன்மையான உணவுகள் என்று நாம் அழைக்க வேண்டும். மென்மையான உணவுகள், வன்மையான உணவுகள் என்று இரு வகையான உணவுகள் இருக்கிறது. மென்மையான உணவுகள் தான் மனித உணவுகள். வன்மையான உணவுகள் என்பது மனித உணவுகள் அல்ல. வன்மையான உணவுகள் என்பது தானியங்கள், அரிசி, கோதுமை, கேழ்வரகு, சோளம், இது போன்று தானியங்களை வந்து சமைச்சு நம்ம சாப்பிட்ற உணவு தான் வன்மையான உணவு. வன்மை பயங்கர வலிமையை தரும், ரொம்ப வன்முறை உணர்ச்சிகளை தரக்கூடியது. நமது உணர்ச்சிகளை மென்மையாக இருக்க விடாது. மென்மையாக இருக்கிற உணர்ச்சிகளை வன்மையாக மாற்றிவிடும். வன்முறை உணர்ச்சிகளாக வெளிவரும். அந்த தானியங்களை சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா மாமிசம் சாப்பிட்டா வராது. மாமிசம் சாப்பிட்டா உங்களுக்கு உணர்ச்சிகள் வன்மையாக மாறுவதை விட, மாமிசம் சாப்பிட்டாலும் உணர்ச்சிகள் வன்மையாக மாறும். அதை விட வன்மையாக மாறுவதற்கு ரொம்ப எளிதான வழி என்னன்னாக்கா, உணர்ச்சிகளை வன்மையாக மாற்ற வேண்டுமா, பல மடங்கு வலிமை ஏற்பட வேண்டுமா, அரிசி, கோதுமை இது போன்ற உணவுகளை நீங்கள் சமைத்து சாப்பிட்டால் கேழ்வரகு உங்கள் உடம்புல வந்து பயங்கர வலிமை ஏற்படும், வன்முறை உணர்ச்சி ஏற்படும். வன்மையான உணவுகள் இது. மாமிசத்தை விட இந்த தானியங்கள் தான் ரொம்பவும் வன்மையான உணவுகள். வன்மையாக மாற்றக்கூடிய மனித உணர்வுகளை, மென்மையான மனித உணர்வுகளை வன்மையாக மாற்றக்கூடிய வன்முறை உணர்ச்சிகளை உற்பத்தி செய்யக்கூடிய உணவுகள் இது. அந்த காலத்தில் கூட மக்கள் முரட்டுத்தனமாக தான் வேலை பார்த்தாங்க, எப்போ 100 வருஷத்துக்கு முன்னாடி கூட. ஆனால் அப்போ கூட பெரும்பாலான மக்கள் மாதத்துக்கு ஒரு வாட்டியோ 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ தான் மாமிசம் சாப்பிடுவாங்க. வாரத்தில் ஒரு வாட்டியோ 2 வாரத்தில் ஒரு வாட்டியோ தான் மீன் சாப்பிடுவாங்க. ஆனால் டெய்லி அவங்க சாப்பிட்ட உணவு எதுனா கேழ்வரகு, சோளம், அரிசி, இந்த மாதிரி தானிய உணவுகள் தான் அவங்க கம்பு, இந்த மாதிரி தானிய உணவுகளை அவங்க டெய்லி சாப்பிட்ருக்காங்க. டெய்லி அவங்களுக்கு அப்போ வந்து அவர்கள் வலிமைக்காக மாமிச உணவுகளை நம்பவில்லை. அளவுக்கு அதிகமான வலிமைக்காக, ஆற்றலுக்காக, உணர்ச்சிகளை வன்மையாக மாற்றுவதற்காக, வன்முறை உணர்ச்சிகளை உற்பத்தி செய்வதற்காக அவர்கள் வந்து மாமிச உணவுகளையோ முட்டையையோ மீனையோ நம்பவில்லை. தானியங்களைத்தான் நம்பி இருக்கிறார்கள். அதனால் மாமிசத்தை விட, முட்டையை விட, மீனை விட வன்முறை உணர்ச்சிகளை அதிகம் உற்பத்தி செய்யக்கூடியது நெல், கோதுமை, கேழ்வரகு, சோளம் இது போன்ற தானிய உணவுகள் தான், தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவுகள் தான் மனித உணர்வுகளை வன்மையாக மாற்றுவதில் ரொம்பவும் வன்மையாக மாற்றுவதற்கு தகுதியான உணவுகள். உணர்ச்சிகள் வந்து வன்மையாக மாறிடுச்சுன்னா நம்ம மனுஷங்களாக இருக்க மாட்டோம். இப்போது இட்லி, பூரி, பொங்கல் இதெல்லாம் சாப்பிட்டா இது வந்து மனித உணர்வுகளை வன்மையாக மாற்றிவிடும், வன்முறை உணர்ச்சிகளாக மாற்றிவிடும். அப்போது வந்து மென்மையான உணர்ச்சிகள் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம மனுஷங்களாக இருப்போம். உணர்ச்சிகள் என்பது வன்மையாக மாறிவிட்டால் நம்ம வந்து பேயாக மாறிவிடுவோம், பிசாசாக மாறிவிடுவோம், அரக்கர்களாக, ராட்சசர்களாக மாறிவிடுவோம், மிருகமாக மாறிவிடுவோம். அப்போது நம்ம வந்து என்ன சாப்பிட்டாலும் நம்ம வந்து மனுஷங்களாக இருப்போம்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போ சிலர் மது அருந்தி விட்டால் சிலர் மிருகமாக மாறிவிடுவார்கள். மது அருந்தி விட்டால் அது வரைக்கும் அமைதியாக இருப்பாங்க. மது அருந்திட்டாக்கா போதை பொருளை போதை வந்து மிருகமாக மாற்றிவிடும். மனுஷங்களை வந்து மிருகமாக மாற்றிவிடும். போதைக்கு அப்படி ஒரு தன்மை இருக்கிறது. அப்போது மனுஷங்களாக இருக்கணும்னா மனுஷங்க அவங்களுக்குன்னு ஒரு உணவு பழக்கம் இருக்குது. மனுஷங்களாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி குவார்ட்டர், பிராந்தி, விஸ்கி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சிகரெட் பிடிக்கக்கூடாது. மனுஷங்களாக இருக்க முடியாது. சிகரெட் பிடிச்சிட்டு உங்களால் மனுஷங்களாக இருக்க முடியாது. மூலிகை சிகரெட் பிடிச்சா மனுஷங்களாக இருக்கலாம். அதாவது இப்போ இருக்கிற சிகரெட் கடையில் கிடைக்குது பாருங்கள், அந்த சிகரெட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய போதை, அதில் வந்து போதைப் பொருள் இருக்குது, நிக்கோட்டின் இருக்குது, புகையிலை கலந்துருக்காங்க. அதனால அவங்க அதை குடிச்சிட்டாக்கா, சிகரெட் பிடிச்சிட்டாக்கா மனுஷங்க மனுஷங்களாக இருக்க மாட்டாங்க. மிருகமாக, பேயாக, பிசாசாக, அரக்கர்களாக, ராட்சசர்களாக மாறிவிடுவார்கள். அதனால் வந்து என்ன பண்ணாலும் நான் மனுஷனாக இருப்பேன் அப்படின்லாம் கிடையாது. நம்ம எப்படி வாழணும், நம்ம செயல்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ கொலை பண்ணிட்டாலும் நீங்கள் மனுஷங்களா? நீங்கள் கொலை பண்ணுறீங்க அப்படின்னா அப்போவும் நீங்கள் மனுஷங்களா? திருடுறீங்க அப்போவும் நீங்கள் மனுஷங்களா? மற்றவங்கள ஏமாத்துறீங்க அப்போவும் நீங்கள் மனுஷங்களாக தான் இருப்பீங்களா? அப்படி கிடையாதுல்ல. மனுஷங்கன்னா அவங்களுக்குன்னு அவங்க இப்படித்தான் இருப்பாங்க, இப்படித்தான் இப்படிப்பட்ட செயல்களைத்தான் செய்வாங்க அப்படின்னு ஒரு விதிமுறை இருக்குது, ஒரு வரையறை இருக்குது. அப்போது நம்ம அதை மீறும்போது நம்ம மனுஷங்களாக இருக்க மாட்டோம். மனுஷங்களாக இருக்கணும் அப்படின்னா நம்ம அந்த விதிமுறைகளை பின்பற்றி தான் ஆகணும். சும்மா மாட்டை சாப்பிடுவீங்க, ஆட்டை சாப்பிடுவீங்க, மாட்டுக்கறி இல்லாமல் சாப்பிடவே மாட்டீங்க. டெய்லி மாட்டுக்கறி உங்களுக்கு தேவை, ஆட்டுக்கறி தேவை, கோழிக்கறி தேவை. அப்போ இதெல்லாம் சாப்பிட்டுட்டாலும் நீங்கள் மனுஷங்களாகவே இருப்பீங்களா? என்னையா இது? மனுஷங்களாக இருக்கணும்னா அது அதுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது, உணவு இருக்குது. மனுஷங்க என்ன உணவு? ஆடு வந்து இறைச்சி சாப்பிட்டா அது ஆடாகவே இருக்குமா? அது ஆடு மிருகமாக மாறிடும். ஆடுன்னா அது தாவரங்களை சாப்பிட்ணும், அது வந்து புல்லை சாப்பிட்ணும், இலை தழையை சாப்பிட்ணும், அப்போ தான் அது ஆடு. ஆடு வந்து இறைச்சி சாப்பிடுது, இறைச்சி சாப்பிடுதுன்னு வச்சுக்கோங்க, அப்போவும் அது ஆடுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? மிருகம்னு நம்ம எது சொல்கிறோம்? மிருகம்னா அது வந்து மாமிசத்தை சாப்பிடும். அது வந்து மாமிசத்தை சாப்பிட்டா தான் அதுக்கு பேர் புலி. சிங்கம், சிங்கம்னா அது மாமிசத்தை தான் சாப்பிடும். அது வந்து சிங்கம் வந்து புல்லை தின்னுடுச்சுன்னு வைங்க, அது எப்படி சிங்கம்னு நம்ம சிங்கம்னா அதில் பார்த்தா நமக்கு ஒரு பயம் வரும், ஒரு உதறல் வரும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு தோணும். அது காரணம் வந்து அது மாமிசத்தை சாப்பிடுது, அதனால தான் அதை பார்த்து நம்ம பயப்படுறோம். அது வந்து புல்லையும் இதையும் இலை தழையும் தான் சாப்பிடுது, மாமிசத்தை சாப்பிடவே மாட்டேங்குதுன்னு வைங்க, அப்போ அது வந்து மிருகம் கிடையாது. அது வந்து மிருகம் இல்லை. மிருகம்னா மாமிச உண்ணி அர்த்தம், விலங்குன்னா தாவர உண்ணின்னு அர்த்தம். அது இப்போ சிங்கம் வந்து அது மாமிசத்தை சாப்பிட்டா தான் அது மிருகம்.
அது மாதிரி அது இலைதழைகளை சாப்பிடுது, தாவரங்களை சாப்பிடுது, மாமிசத்தை சாப்பிடவே இல்லைன்னா சிங்கத்தை பார்த்து நம்ம மிருகன்னு சொல்ல மாட்டோம், அது விலங்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதை பார்த்தா நம்ம பயப்பட மாட்டோம். அதனால் நம்ம மனுஷங்களாக இருக்கணும்னா அதற்குரிய உணவுகளை சாப்பிடணும். அப்போ தான் நம்ம மனுஷங்களாக இருக்க முடியும். என்ன எதை வேணாலும் சாப்பிடுவோம், நாங்கள் மனுஷன்னு சொல்லிடக்கூடாது. நம்ம வந்து என்ன வேணாலும் சாப்பிடுவோம், எப்படி வேணாலும் வாழுவோம், மாட்டை அடித்து சாப்பிடுவோம், ஆட்டை அடித்து சாப்பிடுவோம், அப்படியே பங்களாக்களில் வாழ்வோம். அப்போ ஆனால் நாங்கள் மனுஷங்க அப்படின்னு சொல்லுவோமா? அப்படி கிடையாது. மனுஷங்க வந்து குடிசையில் தான் வாழ்வாங்க. குடிசையில் வாழ்கிறவங்க தான் மனுஷங்க. நம்ம வந்து இந்த மாதிரி பங்களாக்களில், அரண்மனையில், பெரிய காங்கிரீட் வீடுகளில் வாழ்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து மனுஷங்க கிடையாது. நம்மலாம் பேய்கள் அல்லது மிருகங்கள் அல்லது அரக்கர்கள், ராட்சசர்கள். ஏன்னா வலிமை அதிகரித்தவர்கள் தான், வன்முறை உணர்ச்சி உடையவர்கள் தான் இந்த மாதிரியான வீடுகளில் வாழ்கிறோம், காங்கிரீட் கட்டடத்தில் வாழ்வாங்க. மனுஷன் குடிசையில் வாழ்கிறாங்கன்னா அவங்க மென்மையானவங்க அப்படின்னு அர்த்தம். ஏழை பாழைகள் மென்மையானவங்க, அவங்க தான் குடிசையில். அவங்க உடனே ஏழைகள்லாம் அப்போ அவங்க மனுஷங்களா, குடிசையில் வாழ்கிறவங்களாம் மனுஷங்க அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. குடிசையில் வாழ்ந்துட்டு நம்மளால் காங்கிரீட் கட்டடத்தில் வாழ முடியலையேங்கிற ஏக்கத்தோடயே குடிசையில் வாழ்வாங்க. குடிசையில் வாழ்கிறவங்களும் மாமிசத்தை சாப்பிட்றாங்க. அதனால் வந்து இதுக்கு இந்த தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்றாங்க. அதனால் வன்முறை உணர்ச்சியோடு குடிசைகளிலும் வாழ்கிறார்கள். என்றாவது ஒரு நாள் நாம் காங்கிரீட் கட்டடத்தில் வாழ்வோம் என்கிற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் வந்து நம்ம மனுஷங்களாக வாழணுன்னா அதற்குரிய உணவுகளை சாப்பிட்டா தான் மனுஷங்களாக வாழ முடியும். என்ன வேணாலும் சாப்பிடு, என்ன வேணாலும் செய், நீ மனுஷங்க, நீ மனுஷன்தான் அப்படின்லாம் கிடையாது. நீ வந்து மனுஷங்க சாப்பிடக்கூடாத, சாப்பிட அனுமதிக்காத உணவுகளான இந்த தானிய உணவுகளை சாப்பிட்டியா, உனது வலிமையை அதிகரித்து விடுகிறது, பல பல மடங்கு அதிகரித்து விடுகிறது. அப்படின்னா நீ வந்து மனுஷங்களாக இருக்க முடியாது. கண்டிப்பாக நீ வந்து மிருகமாக, பேயாகவோ அல்லது அரக்கராகவோ நீ மாறிவிட்டாய் என்று தான் அதன் பொருள். மனுஷங்களாக மாறணும்னா மென்மையான உணர்ச்சிகளோட இருக்கிறவங்க மட்டும்தான் மனுஷங்க. பிறருக்கு இடையூறு செய்யாமல் மென்மையாக வாழக்கூடியவர்கள் மட்டும்தான் மனுஷங்க. வன்முறை உணர்ச்சியோடு பிறருக்கு துன்பத்தையும் இடையூறுகளையும் ஏற்படுத்துகிறவர்கள், மாமிசங்களை சாப்பிடுகிறவர்கள், தானியங்களை சாப்பிடுகிறவர்கள், அளவுக்கு அதிகமான ஆற்றலையும் வலிமையும் தருகிற உணவுகளை சாப்பிடுகிறவர்கள் கண்டிப்பாக மனுஷங்க கிடையாது. வன்முறை உணர்ச்சிகளை உற்பத்தி செய்யக்கூடிய உணவுகளான தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவு, முட்டை உணவுலாம் சாப்பிட்றவங்க கண்டிப்பாக மனுஷங்க கிடையாது. கண்டிப்பாக மிருகம் அல்லது பேய் அல்லது அரக்கம், இப்படி என்ன வேணாலும் போட்டுக்கலாம் நீங்கள்.